ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மூலமாக ஒரு சில பேருக்கு ஒரு சில பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது நம்ம வீட்டில் காலையில் நடந்த இன்சிடெண்ட்டுங்க. எலி வந்து என்னோடய செடியெல்லாம் கடிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நைன் இன்ச் ஓம் சரவண பவ ஸ்டென்சில் இருக்கு இல்லையா, அதில் ஒரு பதிமூணு சரவண பவ ஸ்டென்சிலை கடிச்சிருச்சுங்க. பார்த்துட்டு நான் அழுதே போயிட்டேன். காலையில் எனக்கு ஸ்கூலுக்கு போகிற மூடே இல்லை, ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். இருந்தாலும் அங்கே போய் உழைச்சாதான் நம்ம அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி எடுத்து வச்சுட்டு கிளம்பியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ்னு பண்ணும்போது நிறைய நஷ்டம் வருது, ரொம்ப இயற்கை தாங்க. அது வந்து பார்க்குறவங்களுக்கு தெரிய மாட்டுது. அவங்க கண்ணுக்கு தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா நான் போடுற ப்ரொமோஷன் வீடியோ தான். இப்போ நான் வந்து ஒரு ஸ்டோர் வச்சுருக்கேன்னா நான் வந்து ப்ரொமோஷன் பண்ண தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக வந்து வாக்கபிள் கஸ்டமரே வருவாங்க. பட் நான் ஆன்லைனில் தான் பண்ணுறேன்னு சொல்லும்போது நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டு தான் ஆகணும். அதை பார்த்துட்டு வாங்குறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, என் மேலே நம்பிக்கை வருதுக்கோ. ஸோ அதை பார்த்துட்டு பேசுகிறாங்களாம் பின்னாடி, இந்த மாதிரி நிறைய வீடியோ போடுது, நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க. இந்த மாதிரி தாங்க என் கூட முன்னாடி பழகும்போது ஒரு பொண்ணு சொல்லிகிட்டே இருக்கும், அக்கா உங்களுக்கு என்னக்கா, உங்கள் ஹஸ்பண்டும் வேலைக்கு போகிறாரு, நீங்களும் வேலைக்கு போகிறீங்க, சூப்பர் தான்க்கா, குடும்பத்தை நல்லா ரன் பண்ணுறீங்கன்னு. இந்த மாதிரியான கொல்லிக்கண்கள் வந்து அடிக்கடி அடிக்கடி சொல்கிறாங்கன்னா அது கொல்லிக்கண் தாங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் யாராக இருந்தால் தயவு செஞ்சு அப்படியே விட்டு என்னதான் வந்து பாலிஷாக பேசி மயக்கினாலும் அவங்கள விட்டு விலகி வந்துருங்க. ஏன்னா அவங்க உங்கள் மேலே கந்திஷ்டியை கண்டினியூஸாக அள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். ஃபைனலாக அவங்களாம் ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. நல்ல ஸ்டேஜ்னா அவங்க நினச்ச அந்த பணக்கார வாழ்க்கைக்கு வந்துருவாங்க, நம்ம தாழ்ந்து போயிடுவோம். ஸோ இந்த மாதிரி கொல்லிக்கண் கொண்டவர்களை நீங்கள் பக்கத்திலே சேர்க்காதீங்க. ரெக்கு.